வணக்கம் மக்களே, முட்டை பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ சட்டி நல்லா காய்ஞ்சிருச்சு. எண்ணெய் தேவையான அளவு விட்டுடலாம்.
எண்ணெய் விட்டாச்சு.
அடுப்பை இதமான ஹீட்டில் வச்சுக்கலாம். இந்த பொரியல் தேவையானது 2 முட்டை. அது முட்டையை நல்லா விட்டுக்கலாம். அது உள்ள உடச்சி விட்டு
முட்டையை அதில் உடச்சி விட்டுருக்கோம்.
ஒன்று போட்டாச்சு. இன்னொரு ஒரு முட்டை போட்டுக்கலாம். ஏன்னா நான் செய்ய போகிறது வந்து ஒருத்தருக்காக மட்டும்தான் செய்ய போகிறேன். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், தேவையான அளவு.
மஞ்சள்
அப்புறம் அந்த முட்டையுடைய வாடை நம்மளுக்கு வந்து கம்மியாக இருக்கும், மஞ்சள் தூள் வாடை அதிகமாக இருக்கும். அப்போ வந்து நம்ம சாப்பிட்டு நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாவே நல்லா தெரியுது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுன்ட்டு.
முட்டை நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. வேறு தட்டில் எடுத்து மாற்றிக்கலாம்.
ஃப்ரை ஆனது வந்து இன்னொரு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே சட்டியில் வந்து எல்லாத்தையும் கிளியர் பண்ணியாச்சு. நம்ம சட்டி மாற்றணும் அவசியம் கிடையாது. அதிலே வந்து கிளியர் பண்ணதில் வந்து தேவையான அளவு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம்.
திரும்ப எண்ணெய் விட்டுக்கலாம்.
விட்டாச்சு. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு போட்டுக்கலாம். கறிவேப்பிலை போட்டுக்கலாம்.
கறிவேப்பிலை,
பச்சை மிளகாய் போட்டுக்கலாம்.
பச்சை மிளகாய் நல்லா ஃப்ரை பண்ணிப்போம். ஃப்ரை பண்ணோடனே ஃப்ரை ஆச்சு. பூண்டையும் போட்டாச்சு. பூண்டு போட்டு இப்போ வெங்காயம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுவோம். எனக்கு தெரிஞ்ச டேஸ்ட்டில் நான் வைக்கிறேங்க மக்களே. நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிங்க. பேச்சுலர் ஸ்டைலில் நான் வச்சுருக்கேன். சடனாக சீக்கிரமாக ரெடி ஆகிற மாதிரி மெத்தடில். இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு லைட்டாக கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த எண்ணெயிலே அந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும்.
நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து தக்காளியை போட்டுக்கலாம். சிறிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஃப்ரை பண்ணிப்போம் தக்காளியும். நிறைய நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இதுக்கு தேவையான மசாலா போட்டுக்கலாம். மஞ்சள், மிளகாய் தூள், அடுத்தது தனியா தூள் போட்டுக்கலாம். அப்புறம் மசாலாவுக்கு தேவையான மாதிரி லைட்டாக வந்து கரம் மசாலா போட்டாச்சு. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். மக்களே, நான் வந்து சீர் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் லைட்டாக போட்டுக்கலாம். நல்லா வதங்கினோடனே தண்ணி ஊற்றிக்கலாம். இதை திருப்பணும் கொதிக்க வைக்கலாம். கொதிக்க வைக்கலான்னா அந்த வாட்டரை வந்து ட்ரை பண்ணலாம். பார்த்தா உங்களுக்கு தெரியுது, கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது அடி பிடிக்காமல் இருக்குதா லைட்டாக கிண்டினே இருக்கலாம். உங்களுக்கு தெரியும் நல்லா கொதிக்கிறது மாதிரி. இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச அந்த முட்டையை அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். உங்களுக்கு பார்த்தா தெரியும், பார்க்கும்போதே அந்த ஒரு நல்லா நல்லா தெரியுதில்ல, டச்சர் நல்லா தெரியுதில்ல. பார்க்கும்போதே உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கறிவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ அந்த முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் நல்லா இருக்குங்களா? இப்போ இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வணக்கம், thanks.